ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, பிக் பாஸ்க்கான சாபம் அப்படிங்கிறது உங்க யாரையுமே சும்மா விடாது ப்ரோ. அந்த மனுஷன் என்ன ப்ரோ தப்பு பண்ணாரு? நான் தெரியாம கேக்குறேன், அந்த மனுஷன் என்ன தப்பு பண்ணாரு? எனக்கு தெரிஞ்ச ஒரு 8-9 சீசனா இந்த பிக் பாஸ்க்கு வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அதை தாண்டி அந்த மனுஷன் என்ன தப்பு பண்ணாரு? இந்த 8-9 சீசன்ல அந்த மனுஷன் இப்படி குமரி நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. இந்த சீசன் ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து மனம் உடைஞ்சு டெய்லி குமுறிக்கிட்டே இருக்காரு. இவன் அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த மனுஷன் வந்து மனம் வெறுத்துட்டாரு ப்ரோ. முக்கியமா இந்த டாஸ்க்ல எல்லாம் அவரே சொல்லிட்டாரு, என்னால முடியலடா எப்பா, ஒரு டாஸ்க்கை கொடுத்தா ஏன்டா உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் முடியாது, நானே இறங்கி வரேன்டா, நானே ஒரு போட்டியாளரா இறங்கி வந்து உங்க கூட இந்த டாஸ்க்கை நான் ஆட போறேன்னு சொல்லிட்டாரு. இதை தான் நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த சீசனை காப்பாற்றலாம் முடியாது, இந்த சீசனை காப்பாற்றணும்னா பிக் பாஸ் தான் இறங்கி வரணும், அவர் தான் ஒரு மைக்கை பிடிச்சிட்டு இறங்கி வந்து நானும் ஒரு போட்டியாளரா வரேன்டான்னு சொல்லி வந்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த மனுஷன் இறங்கி வந்துட்டாரு ப்ரோ. சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நானும் உங்க கூட ஒரு போட்டியாளர் தான், நானும் உங்க கூட சேர்ந்து இந்த டாஸ்க் ஆடுறேன்னு சொல்லிட்டாரு. அந்த லெவலுக்கு இவனை போட்டு இந்த டாஸ்க்கை குலைச்சி எடுக்கிறானு ப்ரோ. நான் காலையிலே முதல் ப்ரோமோ ரிவ்யூல சொல்லியிருந்திருப்பேன், டீமுக்கு வந்து கண்டென்ட்டே கிடைக்கலையா, டீமுக்கு வந்து வெறுமனைக்கு கத்துற சவுண்டு மட்டும் தான் கேட்டிருக்கான். எந்த மைக்கை ஓப்பன் பண்ணாலும் ஓன கத்துற சவுண்டு மட்டும் தான் கேட்டிருக்கான். ஸோ கண்டென்ட்டே அவங்களுக்கு வரலன்னு சொல்றாங்க. அந்த வகையில் பிக் பாஸ் டீமே செம கான்ல இருக்காங்கன்னு சொன்னா, அதே மாதிரி காலங்காத்தால பிக் பாஸ் உள்ள போயிட்டு வச்சு செய்யு செய்யுன்னு செஞ்சுட்டாரு. இதுலயும் அவர் செஞ்சாரு, அது நமக்கு புரிஞ்சிச்சு. ஆனா வீட்டுல உள்ளவங்களுக்கு புரிஞ்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அந்த மக்கு பயவுகளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ப்ரோ. அந்த மக்கு பயவுகளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சிரிக்கிறானோ ப்ரோ, சிரிக்கிறான். எனக்கு அந்த சுபிக்ஷா ஒரு இடத்துல ஒரு சிரிச்சா பாருங்க, எனக்குன்னா சத்தியமா சிரிப்பு வந்துட்டு ப்ரோ. அடே இவ்வளவு மக்காவோட இருப்பீங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. என்னென்ன விஷயங்கள் அந்த மனுஷன் எதெல்லாம் சொல்லி உள்ள குமரி இருக்காரு, யாருக்கெல்லாம் மோட்டிவேஷன் கொடுத்திருக்காரு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? அண்ட் நேத்து நம்ம சொன்ன ஒரு விஷயத்தையும் உள்ள பேசியிருக்காப்ல, அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. பிக் பாஸ் வந்து எல்லாரையும் மொத்தமா உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் சும்மா நார்மலா பேசுறாரு. என்னப்பா எப்படி இருக்கீங்க, டாஸ்க் எப்படி போகுது? சரி ஓகே, நான் உங்ககிட்ட பேசுறதா இருந்தா நார்மல் தமிழ்ல பேசவா இல்ல சங்க தமிழ்ல பேசவான்னு கேட்கிறார். இதுவே ஆக்சுவலா சர்க்காசமா தான் உள்ள கேட்டார். ஏன்னா வீட்டுக்குள்ள கொடுத்திருக்கிறது ஒரு ராஜாங்கம் டாஸ்க், ஓகேவா? அந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே தமிழ் கொஞ்சமாச்சும் நல்லபடியா பேசணும், நல்லபடியா பேசணும், அதுதான் டாஸ்க், ஓகேவா? பட் வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு தமிழே வரமாட்டேங்குது. அவனை இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கான், தூய தமிழ் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது, ஓகேவா? சரி ஓகே, தூய தமிழ் வரலனா கூட கொஞ்சமாச்சும் அந்த தமிழ் பேசணும்ல. முக்காவாசி பேர் இங்கிலீஷை பேசுறாங்க, முக்காவாசி பேர் பேசவே மாட்டேங்கானு. அந்த லெவல்ல இந்த டாஸ்க் வச்சு குலைச்சிட்டு இருக்காங்க. இப்போ பிக் பாஸ் ஸ்டார்டிங்கா கேட்காரு, நார்மல் தமிழ்ல பேசவா இல்ல சங்க தமிழ்ல பேசவான்னு சொல்லிட்டு. அப்போ சங்க தமிழ்ல பேசுங்க அப்படின்னு மாதிரி எல்லாம் கை தூக்கியாச்சு, ஓகேவா? கை தூக்கணும்னா பிக் பாஸ் ஃபர்ஸ்ட் கேட்டது என்னன்னா, சரி ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கேன், இந்த டாஸ்க்குள்ள பல கேரக்டர் இருக்கு, ராஜா, ராணி, மந்திரி, படை தளபதி, இந்த மாதிரி கேரக்டர்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி கேரக்டர்லாம் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி கேரக்டருக்கான ரோல் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே தண்ணி பழம் முந்திரி கொட்டை எந்திரிச்சு நான் சொல்லவா சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ராஜானா நாட்டை காப்பாற்றணும் சார், ராணினா ராஜாவை காப்பாற்றணும் சார், மந்திரினா ராணியை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணோம் சார், படை தளபதினா அவர் நாட்டை காப்பாற்றணும் ட்ரை பண்ணோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்றாப்ல. பட் அவர் சொன்னது நிறைய விஷயம் கரெக்டாக தான் இருந்துச்சு. கடைசியில் அந்த அவர் என்ன சேவகன் அது மட்டும் கொஞ்சம் தப்பா சொன்னார். சேவகன் அப்படிங்கிறது வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிறதுல ஏதோ ஒன்று இழுத்துட்டு இருந்தாரு, அது மட்டும் கொஞ்சம் தப்பா இருந்துச்சு. உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு சரி உட்காருங்க, எல்லாம் ஓகே தான், எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க, எல்லாம் ஓகே, ஆனா அதெல்லாம் நீங்க பண்ணீங்களா? வீட்டுக்குள்ள உங்களுக்கு கொடுத்துருக்க எல்லா ரோலையும் நீங்க பண்ணீங்களா? கரெக்டா அது போச்சான்னு சொல்லி கேட்காரு. இல்ல, வீட்டுக்குள்ள கரெக்டா யாருமே நீங்க அந்த ரோல் பண்ணவே இல்லை, உங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நீங்க யாருமே பண்ணல, ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் ஃபயர் மோடுக்கு வராப்ல. என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே எல்லாம் ஓகே, உங்களுக்கான ரோல் நீங்க பண்ணவே இல்லை, ஆனா இதை நான் டெய்லி சொல்லிட்டு இருக்க முடியுமா? என்ன டாஸ்க் கொடுத்தாலும் வீட்டுக்குள்ள என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தாலும் நான் தான் இறங்கி வந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க வேண்டியிருக்கு, நீங்களா எதுவுமே பண்ண மாட்டேங்க, டெய்லி உங்களை நான் திட்டியும் பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன், அப்படி திருந்தலைன்னா நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்கிறாரு. லிட்டரலி என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, ஒரு பையிலும் ஒண்ணும் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் என்னடா பண்ண அப்படின்னு மாதிரி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் வந்து மனம் வெறுத்து ஒரு வார்த்தை விடுறாரு. சரி ஓகே, இதுக்கப்புறம் இப்படி விட்டா விளங்காது, இந்த சீசனை இப்படி விட முடியாது, ஏன்னா எனக்கு பிக் பாஸ் முக்கியம், இந்த பிக் பாஸை நான் தான் காப்பாத்தி ஆகணும், அதனால நான் உங்க கூட ஒரு போட்டியாளரா வரப்போறேன்னு சொல்லி சொல்றாரு. இங்க அந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் ஒரு இளவுக்கு ஆக மாட்டீங்கடா, நீங்க எல்லாம் ஒரு மண்ணுக்கு ஆக மாட்டீங்க, அதனால நான் வந்து உள்ள இறங்கி நான் இந்த கேம் ஆட போறேன், நீங்க வந்து ஆடுற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்றாரு. ஆனா இவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க தெரியுமா? பிக் பாஸ் வந்து நம்ம கூட இறங்கி ஆட போறாரு போல, அப்ப அந்த ஆட்டம் வந்து சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு போல நினைச்சிட்டு பக்கத்துல சுபிக்ஷா வந்து கைத்தட்டி சிரிக்குது ப்ரோ. அந்த பொண்ணு கைத்தட்டி இப்படி கையெடுத்து கும்பிட்டு சிரிக்குது அந்த பொண்ணு. எனக்கு அதை பார்த்துட்டு அம்மா ஏய் அவர் வந்து உங்களை பாராட்டலமா, அவர் கழுவி ஊத்திட்டு இருக்காரு, நீங்க 17 பேர் ஒரு அளவுக்கு ஆக மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கழுவி ஊத்துறாரு. அது கூட தெரியாம ஆளாளுக்கு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் அப்படியே படிப்படியா அந்த டாஸ்க்குள்ள வராப்ல. அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியே, ஏதாச்சும் ஒரு நாட்டுல ராஜா கிட்ட யாராச்சும் டைரக்டா பேச முடியுமா? இப்ப ராஜான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அந்த ராஜா கிட்ட நம்மளால போய் டைரக்டா பேச முடியுமா? பேச முடியாது. ராஜா கிட்ட பேசணும்னா அதுக்கு பல தடைகள் இருக்கும். அது யாரு பேசணும்னு நினைச்சா கூட பல தடைகளை தாண்டி தான் உள்ள போக வேண்டியிருக்கும். ஆனா இங்க ராஜா கிட்ட எல்லாரும் ரொம்ப ஈஸியா போய் பேசுறாங்க. நேத்து கெமி ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வந்திருக்காங்க, அந்த பிரச்சனையை கெமியே அப்படியே கொண்டு போய் அவங்க பாட்டு ராஜா கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி, இதெல்லாம் எந்த வகையில நியாயம், அப்படி யாரா ராஜா கிட்ட பேச முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை தூக்கி வைக்காங்க. இது கரெக்ட் தானே? நான் கவனிச்ச வரதுக்கு நேத்து கெமி மட்டும் அப்படி போல டைரக்டா ராஜா கிட்ட, ஆப்போசிட்ல இருந்த நம்ம விஜய் பார்வதி அவங்க பாட்டுக்கு இந்த நாட்டுக்குள்ள நடந்து வந்து உள்ள வந்து அந்த சேர்ல உட்காந்துட்டு அப்புறம் ராஜா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு உட்கார்றாங்க. இது எப்படி, இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? லாஸ்ட் சீசன்ல நடுவில் ஒரு கோடுலாம் இருந்துச்சு, அந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் கோடு. அந்த கோடை இவங்க ஒரு மதில் சுவரா வச்சுக்கிட்டு அங்கே எங்கேயுமா அந்த படை தளபதிகள் நின்னுக்கிட்டு யாரையுமே கிராஸ் ஆக விட மாட்டாங்க. யார் அந்த பக்கம் கிராஸ் ஆகணும்னு சொல்லி நினைச்சாலும் பல கொஸ்டின்ஸ் கேட்டு அதுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, அதுதான் நல்லா இருந்துச்சு. பட் இங்க அப்படி இல்லை. படை தளபதி அந்த பக்கமா எங்கேயோ பாயசம் வச்சுட்டு இருக்காரு, இந்த பக்கம் யாருனாலும் எந்த நாட்டுக்குள்ள வேணா பேசிக்கலாம், என்ன வேணா பேசிக்கலாம் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அதை தான் அங்க பிக் பாஸ் எடுத்து உடைக்கிறாரு. தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க, அங்க நிறைய லாக் போடுங்க, அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கொண்டு போங்க, அப்படிலாம் இருந்தா தான் டாஸ்க் பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பாஸ் வந்து சபரி அட்ரஸ் பண்றாரு. ஏன்னா சபரி வந்து நேத்து பல இடங்கள்ல அந்த கண்டென்ட்டை பிளாக் பண்ற மாதிரி பண்ணாரு. கண்டென்ட் போயிட்டு இருக்கும்போது அவர் அந்த இதுல ஒரு கேரக்டர் பண்றாரு. அந்த கேரக்டருக்குள்ள தான் இருக்கணும். அதை விட்டு டக்குன்னு தலையா மாறிடுறாரு. டப்புன்னு தலையா மாறி அப்படி பண்ணக்கூடாதுப்பா, இப்படி பண்ணக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு தலை ரோலுக்கு போயிடுறாரு. அப்ப பிக் பாஸ் அதை எடுத்து அட்ரஸ் பண்றாரு. நீ ஒன்னு அந்த கேரக்டரை பண்ணு, இல்ல தலையாயிரு, ஒன்னு ரோட்டுக்கு அந்த பக்கம் வரு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் வரு, நடுவில் இருந்தா லாரி வந்து தலையிலே அத்திரும் அப்படின்னு மாதிரி தலைவர் சொல்லிட்டாப்ல. நீ தலையா பண்ணு, தப்பு கிடையாது, ஆனா எல்லா இடத்துலயும் தலையா பண்ணாதப்பா, அந்த கேரக்டரை பண்ணுப்பா, சும்மா சும்மா தலையை வெளியே எடுத்துட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் பிளாக்கருக்கு ஒரு அடி, ஓகேவா. அடுத்து எஃப்ஜேக்கு வந்து சின்ன மோட்டிவேஷன் கொடுக்காரு. எஃப்ஜேக்கு ஏன் இவங்க இவ்வளவு முட்டு கொடுக்காங்கன்னே தெரியல. எஃப்ஜே கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு ஆர்டிஸ்ட், ஓகேவா, நீ ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும், நீ நினைச்சா நிறைய விஷயங்கள் பண்ணலாம், நீ நிறைய பண்ண மாட்டுக்க, ஒரு மாதிரி சும்மா உட்கார்ந்துருக்க, சும்மா கத்திட்டு மட்டும் இருக்க, இறங்கி பண்ணுங்க எஃப்ஜே அப்படின்னு மாதிரி எஃப்ஜேக்கு மோட்டிவேஷன் கொடுக்காப்ல. இந்த மோட்டிவேஷன் தான் எதுக்குன்னு எனக்கு புரியல. அடுத்ததான் நம்ம அவர் பேர் என்ன, Vinoth அவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாரு. வினோத்தே அழுதுட்டார். வினோத்துக்கு என்னன்னா, வினோத்தை எழுப்பிட்டு உங்கள்கிட்ட ஹியூமர் சென்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு, நல்லா பேசுறீங்க, நல்லாவே கவுண்டர் கொடுக்குறீங்க, ஆனா நிறைய இடங்கள்ல கத்தி கத்தி சண்டை போடுறீங்க, என்னோட சிஷியனோட ஃப்ரெண்டு தானே, அப்ப நீங்க இந்த டாஸ்க்கை கரெக்டா தானே ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு ஒண்ணு கேட்காரு. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல எனக்கே புரியல, ஓகேவா, சிஷியன்னா யாரு, யாரை சொல்றாருன்னு சொல்லிட்டு எனக்கே புரியல. அதுக்கப்புறம் தான் புரியுது, சாண்டியை சொல்றாங்க. சீசன் 3 Sandy அவர்கள் எடுத்து சாண்டியோட ஃப்ரெண்டு தானே பண்ணினு, அப்ப நீ காமெடி தானே பண்ணணும், ஏன் சண்டை போடுற? Sandy ஒரு இடத்துல கூட சண்டை போட்டது கிடையாதுப்பா, அவர் எப்பவுமே காமெடி மட்டும் தான் பண்ணுவார், காமெடியை மட்டுமே முன்னாடி வச்சு காமெடியை மட்டுமே கொண்டு போயிட்டு இருந்தாரு, அதனால நல்லா இருந்துச்சு. நீ கத்திட்டு இருக்கப்பா, அந்த கத்துற விஷயத்தை முத கண்ட்ரோல் பண்ணு, காமெடியை கொண்டு வாப்பா, உங்ககிட்ட இருக்குப்பான்னு சொல்லிட்டு Vinoth அவர்களுக்கு ஒரு பாராட்டுகள், ஒரு மோட்டிவேஷன், ஒரு குத்து கூட, ஓகேவா. அந்த கத்தாதங்கிறது குத்து, மோட்டிவேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணு அப்படிங்கிறது, அண்ட் பாராட்டுகள் அப்படிங்கிறது உன்ட ஹியூமர் சென்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி பாராட்டி உட்கார வச்சாது. இது குறுக்க குறுக்க அந்த தண்ணி பழம் வேற ஒன்று அந்த மைக்கை இழுத்து இழுத்து ஏதாவது பேசிட்டு இருக்குது. இந்த தனி உலக தண்ணி பழத்தை தயவு செய்து யாராவது திருத்துங்க, ஓகேவா. அது ஒரு தனி உலகத்துல இருந்துகிட்டு நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அப்ப ஆவுன்னா மைக்கை தூக்கி, பாஸே உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், நமக்கு இந்த மீசை சரியா ஒட்டல பாத்துக்கோங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற. உன் மீசை ஒட்டல, முடி நட்டுக்கு நிக்கல அப்படிங்கிறதுக்குலாம் அவர் என்னப்பா பண்ண முடியும்? அவரா வந்து ஃபெவிக்விக் ஊத்திட்டு இருப்பாரு, நீ தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு குறை. இதுல நம்ம நேத்து வந்து இந்த ராஜாவை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பான். யாரு? இந்த தண்ணிப்பழ ராஜாவை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பான். இவரை பார்க்க ராஜா மாதிரியா இருக்காரு, ராஜா இப்படியா இருப்பாங்க, ராஜானா கொஞ்சம் ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸோட இருக்கணும்ல, அவங்களுக்கு கொடுத்துருக்க அந்த பொருட்களை வச்சு முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பிரசன்டபுளா காட்டணும். ஆனா இந்த ராஜா அப்படியா இருக்காரு, நம்ம ஊர் சைட்ல எல்லாம் பாக்குற அந்த தண்ணிக்கு சண்டை போடுற ஆன்டி மாதிரிலாம் இருக்காரு, ஒரு மாதிரி சட்டை கட்டெல்லாம் லூசா போட்டுக்கிட்டு தொப்பி ஒரு சைடு கவுந்து கிடக்கு, முடி ஒரு சைடு கிடக்குது, கழுத்துல போட்டுருக்க செயின் ஒரு சைடு கிடக்குது, இந்த மாதிரி இருக்காரு. இவரெல்லாம் ராஜாவா, இவரை பார்க்கும் போது ராஜா மாதிரியா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தேன்னா அந்த விஷயத்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லிட்டார். நீ ஒரு ராஜா தானப்பா, ராஜா மொத இப்படி இருக்கலாமா? ராஜாக்கு தொப்பி எங்கேயோ இருக்கு, முடி எங்கேயோ இருக்கு, ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடல, ஏன்ப்பா இப்படி பண்ற? ராஜா மொத ராஜா மாதிரி இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு குத்து குத்திட்டாப்புல. அவர் திருந்துவாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவருக்கு ஒரு அளவு சென்ஸும் கிடையாது, ஓகேவா? ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் கிடையாது, காமன் சென்ஸும் கிடையாது. அந்த வகையில் அவர் திருந்த மாட்டார். ஸோ எல்லாருக்கும் குத்து தான், எல்லாருக்கும் குத்து. நீங்க பண்ண எந்த ஒரு ரோலும் வெளியே வரல, நீங்க பண்ண முக்காவாசி ரோல் வெளியே வரல. ஏன்னா மாத்தி மாத்தி கத்திட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செய்து நல்லா பண்ணுங்க, தயவு செய்து நல்லா பண்ணுங்க. இதுக்கு மேல எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. நானே இறங்கி வந்து தான் இந்த ஆட்டத்தை ஆடணும். இதுக்கப்புறம் நானே இறங்கி வந்துட்டேன். இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள சின்ன சின்ன தப்பு நடந்தா கூட நான் தட்டி கேட்பேன். எப்படி நான் தட்டி கேட்பேன், நான் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு இந்த பிக் பாஸ் முக்கியம், இந்த ஷோ முக்கியம். இந்த ஷோவை இப்போ மட்டும் இல்லை, கடைசி 105 நாட்கள் வரத்துக்கு நான் ஓட்டுவேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்து ரன் பண்ண வைப்பேன், ஓகேவான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இறங்கி பேசிட்டாப்ல. Vinoth அவர்கள் அழுதுட்டாப்ல, ஐயோ Sandy எல்லாம் கொண்டு வந்துட்டாங்களே, ஃபன் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு Vinoth அழுதுட்டார். என்ன பொறுத்த வரைக்கும் Vinoth நல்லா தான் பண்றாரு. ஒரு சில இடங்கள்ல தண்ணி பழம் பண்ற விஷயங்கள் ஒரு ஹைக்கு போகும்போது Vinoth ஒரு ஹைக்கு போயிடுறாரு. ரெண்டு பேருமே கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிட்டு ரெண்டு பேருமே பல வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? அதனால ஒன்னு, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆகணும். இந்த தண்ணி பழம் எவிக்ட் ஆயிட்டுனா எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தனி உலகம் தண்ணி பழம் வந்து ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காப்ல. அவர் அவரோட உலகத்துல உட்கார்ந்துருந்து எதோ பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ அந்த வகையில பிக் பாஸ் மனம் குமுறிட்டார், மனம் குமுறிட்டார், அவ்வளவுதான். ஒழுங்கா பண்ணுங்கடா, மக்கள் எல்லாம் பார்க்க முடியல, ஒரு ஷோவை கொடுத்தா ஏதோ பண்றீங்க, சும்மா சும்மா கத்துறீங்கடா, தயவுசெய்து சும்மா சும்மா கத்தாம டாஸ்க் ஆடுங்கடான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இறங்கி பேசியிருக்காப்புல. பட் அவங்க அதை கடைபிடிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இரண்டாவது ப்ரோமோ. இரண்டாவது ப்ரோமோல பார்த்திருப்பீங்க, தண்ணிப்பழம் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நான் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருப்பாரு. அவ்வளவுதான் அவங்களுக்கான ஐக்யூ லெவலே, ஓகேவா? அவங்க நம்ம வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிக் பாஸ்க்கான குமுறல் அது எனக்கே பார்க்க கொஞ்சம் சங்கடமா இருந்து, அதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.